வணக்கம், வாழ்க நலம். உங்கள் எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இந்த மாதிரி நீங்கள் நிறைய கோயிலுங்களில் பார்த்துருக்கலாம், தேங்காய் வாங்கி கட்டுற பழக்கம் உண்டு. அப்படி கட்டினால் நமக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். நம்ம நினச்ச காரியம் நடத்தி கொடுக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் கூடுதலாக செய்யணும். இந்த மாதிரி தேங்காய் கட்டினதுக்கு அப்புறம் யாருக்காவது நீங்கள் தர்மம் செய்யணும். அதாவது சாப்பாடு வாங்கி தரணும், அல்லது டீ காஃபி இல்லை பிஸ்கெட்டு, இது மாதிரி ஏதாவது ஒரு யாசகர்களுக்கு தர்மம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கோயிலுக்கு நன்கொடை கொடுக்கணும். ஏதாவது அங்கே ஏதாவது ஒரு கட்டுமான பணி நடக்குது, இல்லை வேறு ஏதாவது ஒன்றுன்னா அதுக்கு ஒரு நன்கொடை. நான் சொல்கிறது உண்டியலில் காசு போடுறது, வாத்தியார் காசு வைக்கிறதுலாம் தனி. நன்கொடையாக ஏதாவது பண்ணணும். அப்படி இல்லைன்னா தர்மம் செய்யணும். இதில் ஏதாவது ஒன்று செய்தீங்கன்னா உங்களுக்கு சுபங்கள் நல்லது நடக்கும். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள். அப்போது நம்மளுடைய காரியங்கள் கண்டிப்பாக நல்லது நடக்கும். நம்ம நினச்ச காரியம் நடக்கிறதுக்கு ஒரு வழி போகிறோம். ஏன்னா தர்ம காரியமும் இல்லை ஆலயத்துக்கு செய்யக்கூடிய அந்த தொண்டும் உங்களுக்கு பலாபலனை கொடுத்து இந்த தேங்காய் கட்டுறதுனால பலன்களையும் கொடுக்கும். உங்கள் எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். வாழ்க நலம். உங்கள் எல்லாருக்கும் மேலும் மேலும் இன்பங்கள் பெருகட்டும். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள்.